விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஓலக்கூர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய 8ஆம் ஆண்டு தேர் திருவிழாவில் துவஜாரோகணம் என்னும் கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக கொடிக்கு பால், தயிர், சந்தனம், பல்வேறு வகையான அபிஷேக பொடிகள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தேர் திருவிழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் மாலை கணபதி பூஜை நடந்தது. கொடியேற்றத்தை தொடர்ந்து கொடிமரத்திற்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் வெள்ளி கவசத்தில் காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ முத்தாலம்மன் அன்னபூரணி அலங்காரத்தில் சேஷ வாகனத்தில் வீதி உலா காட்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் உற்சவம் வரும் 25ஆம் தேதி காலை 12 மணி அளவில் நடக்கிறது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பூமணவெளி பகுதியில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் ஸ்ரீ அக்னி மாரியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காப்பு கட்டி கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழாவில் நாள்தோறும் அம்மனுக்கு பல்வேறு விழாக்கள், பூஜைகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவில் அலங்கரிக்கப்பட்ட பூக்கரகம் காப்பு கட்டிய பக்தர்கள் ஊரின் பல்வேறு வீதிகளில் ஊர்வலமாக வந்து மேளதாளங்கள் முழங்க தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்தனர். இதில் காப்பு கட்டிய ஆண் பெண் பக்தர்கள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் சுற்றுவட்டார பகுதி பொதுமக்கள் திரளாக பங்கேற்றனர். சென்னை மீனம்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தேவி நாகவல்லி அம்மன் ஆலயத்தில் 46ஆம் ஆண்டு ஆடி தீமிதி திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் 50 பேர் காப்பு கட்டி அலகு குத்தி வீதி உலாவாக வந்து தீமிதித்து சிறப்பாக கொண்டாடினர். அதன் பின்பு இரவு கும்ப நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பாக இந்த திருவிழாவை கொண்டாடினர். அதன் பின்பு அம்மன் அருளை பெற்று சென்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் மணிமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட பாரதி நகர் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் 29ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழாவும் 25ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவும் கடந்த 10ஆம் தேதி கணபதி ஹோமம், பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி மற்றும் தீமிதிக்கும் பக்தர்களுக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இதையடுத்து புதன்கிழமை கிராம தேவதைகளான செல்லியம்மன், ஸ்ரீ தாமரை கன்னியம்மன், கங்கையம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதையடுத்து வெள்ளிக்கிழமை இரவு ஊஞ்சல் சேவை உற்சவமும், சனிக்கிழமை சக்தி கரகம் திருவீதி உலாவும், ஞாயிற்றுக்கிழமை காலை ஸ்ரீ தேவி கருமாரியம்மனுக்கு அபிஷேகம், மகா தீபாராதனையுடன் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியும் மாலை தீமிதி திருவிழாவும் நடைபெற்றது. இதில் மாலை அணிந்து விரதமிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தீமிதி திருவிழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதையடுத்து வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்று பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மணிமங்கலம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ தேவி கருமாரியம்மனை தரிசனம் செய்து சென்றனர். இதில் சிறப்பு அலங்காரத்தில் உற்சவர் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோவில் வளாகத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் மணிமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்து சிறுநாம்பூண்டி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஜடாமுனீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ ஜடாமுனீஸ்வரர் கோவிலில் யாகசாலை பூஜையில் கணபதி ஹோமம், கோ பூஜை, யந்திர ஹோமம் போன்ற பூஜைகள் செய்யப்பட்டு மேளதாளங்கள் முழங்க கலச புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் சிவாச்சாரியார் வேத மந்திரங்கள் ஓத புனித நீர் எடுத்து கோவிலை 3 முறை வலம் வந்து ஸ்ரீ ஜடாமுனீஸ்வரர் சுவாமிக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறுநாம்பூண்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை விழா குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் அப்பம்பட்டு எல்லை கவர கிராமத்தில் இருக்கும் சிறுநாமுடி சாலையில் அமைந்திருக்கிற முனீஸ்வரன். இந்த கோவில் வந்து 7 தலைமுறைக்கு முன்ன ஒரு பூமியிலிருந்து சிலையா கிடைச்சிது. எங்க தாத்தா கிட்ட கிடைச்சிது. எத்தனையோ தாத்தா, 7வது தாத்தாவுக்கு முன்ன கிடைச்சிது. அதுக்கு பிறகு ஒருத்தர் ஒருத்தர் வழிபட்டு வந்து எங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. எங்க அப்பா வந்து இந்த சிலையை உருவாக்கி அந்த சிலைக்கு உள்ள வெளியே அந்த கல்லை எடுத்துட்டு போயிடுவாங்க. அது மரகத பச்சை கல்லுன்றதால எடுத்துன்னு போயிடுவாங்கன்ட்டு ஊர் பொதுமக்கள் மூலியமா இடத்த கேட்டு இந்த ஆலயத்தை அமைச்சு ஊர் பொதுமக்கள் வழிபடுறதுக்கும் யார் வேண்டாங்களோ அந்த கோவில்ல நினைச்ச காரியம் நல்லபடியாக நடக்குதுன்றதுக்காக இந்த சிலையை பெருசா உருவாக்கி ஆலயம் கட்டிட்டாங்க. இந்த கிராம பொதுமக்கள் வெளியூர்ல இருந்து உள்ளூர்ல இருந்து எங்க இருந்து வந்து வேணாலும் அந்த காரியம் நல்லபடியாக நடக்குது. கல்யாண தடை, குழந்தை பாக்கிய தடை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு, பல விதமான குழப்பங்களோட வரவங்களுக்கு மனசு நிம்மதியும் மன சந்தோஷமா கிடைக்குது. எந்த திசையில நோக்கி வந்து இவர் வேண்டிய போனாலும் நல்ல காரியங்கள் நடக்குது. யாரு கேட்டு எந்த வாரத்தை கேட்டாலும் அந்த வாரம் நல்லபடியா நடக்குது. எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லா இருக்கிறாங்க. யாரு வேண்டிட்டு போறாங்களோ அவங்க உடனே ஒரு மாசம் 10 நாள்ல வந்து திருப்பி நல்லது செய்யறாங்க. உடனே வந்து சாப்பாடு போடுறாங்க, ஏதாவது ஒரு காரியம் செய்யறாங்க, ஒரு மாலை வாங்கி வந்து போடுறாங்க, இல்லை காசு கொடுத்துட்டு போறாங்க, நீங்களே செஞ்சு போடுறேன்னு சொல்லிட்டு போறாங்க, கிடா வெட்டி பூஜை பண்றாங்க, குழந்தைக்கு மொட்டை அடிச்சு காது குத்தி போறாங்க.
இந்த மாதிரி இன்னைக்கு வந்து மகா கும்பாபிஷேகம். நாங்க வந்து 35 வருஷம் ஆச்சு இந்த கோயிலை உருவாக்கி. அது ஏற்கனவே பழைய சிலையா இருந்ததை எடுத்து உள்ள அந்த சிலைக்குள்ளார வச்சு அந்த சிலையை உருவாக்கி 35 வருஷம் ஆகி போச்சு. இந்த 35 வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு 35வது வருஷம் மகா கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். மகா கும்பாபிஷேகம் பண்ணி பொதுமக்கள் முன்னிலையில, இந்த கிராம கவர பொதுமக்கள் முன்னிலையில, ஐயனார் தலைவர் அவர் முன்னிலையில, கிராம பொதுமக்கள் முன்னிலையில எல்லாம் சேர்ந்து, பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கோயிலை திருவிழா பண்ணி எல்லாம் சந்தோஷமா அங்கங்க உள்ள ஊர், வெளியூர், உள்ளூர், எந்த ஊருன்னு சொல்ல முடியாது. அந்த மக்கள்லாம் வந்து இன்னைக்கு இந்த ஆலயத்தை வந்து வழிபட்டு போறாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லா இருக்கிறாங்க.
ஓகே, உங்க பேர்?